Hi, welcome to Rajesh Cinemas. நான் உங்க ராஜேஷ். இன்னைக்கு நம்ம என்ன படம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சும்மா கதற கதற எல்லாத்தையும் கொலை பண்றான் இந்த படத்துல. இன்னைக்கு நான் சொல்ல போற படம் எப்பா மிரட்டி விட்டாங்கடாப்பா. இது 2024 ஒரு ஸ்லாஷர் மூவியா வெளிவந்த இனி வயலண்ட் நேச்சர் அப்படிங்கிற படத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் ஒரு குழியிலேருந்து எந்திரிச்சு வெளியில வரான். வரப்ப என்ன பண்றான்னா, ஒரு வீட்டுல ஒருத்தரை வந்து போய் பார்க்கறான். அவரை கொடூரமான முறையில கொலை பண்றான். அப்ப அங்க அந்த வீட்டுல ஒரு செயின் இருக்கு. அந்த செயினுக்கு பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அது ஆனா என்ன பிளாஷ்பேக் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படல. இவன் அந்த செயினை எடுத்துட்டு அப்படி நடக்கிறான் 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 நடக்கிறான். பயமுள்ள நடந்து போய்கிட்டே இருக்கேன். சரி, எங்க தாண்டா போறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அப்பதான் கிராஸ் ஒரு ஜீப்பை வந்து கிராஸ் பண்ணுது. அதுல ஒரு 6 பேர் உட்காந்துட்டு நல்லா ஜாலியா வழக்கம் போல ஒரு செட்டு வந்து அமைஞ்சிட்டாங்க இவனுக்கு வேட்டையா. அன்னைக்கு நைட்டே பாத்தியா அப்படின்னா ஒவ்வொருத்தரையா என்ன பண்றாப்புல அப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டு தள்ளுறாப்புல அங்க இங்க. அப்பதான் ஏன் போட்டு தள்ளுறான்னு தெரிய வருது. அதுல ஒரு பயமுள்ள இந்த செயின் எப்படியோ அந்த பயமுள்ள கைக்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த செயின் இவன் கைக்கு வந்துச்சா இல்லையா, அந்த டீம் இவன்கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கறதான் இந்த படத்தோட மொத்த கதையுமே. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது யாரு அப்படின்னா கிறிஷ் நாஷ் அவர் தான் எழுதியிருக்காரு. இது ஆக்சுவலா ஃப்ரைடே தி 13th வந்து ரிசம்பிள் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காப்புல. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன அப்படின்னா காட்சிகள் வந்து என்ன அப்படின்னா மாறுபடுது. உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல லென்த் ஷார்ட் அதிகம். அதே சமயத்துல ஃப்ரைடே தி 13th எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்க அதாவது நடிக்கிறவங்க பார்வையில கில்லர் இருப்பான். ஆனா இதுல வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கில்லர் பார்வையில நடிகர்கள் இருக்காங்க. அதான் இதுல வந்து ஒரு பெரிய வித்தியாசம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல ஒரு சீனு, ஒரு காரு சாவி வந்து கிடக்கும். அந்த சாவியில காரு போட்ட ஒரு கீ செயின் இருக்கும். இந்த பயவுள்ள என்ன பண்ணும், இந்த கொலகார பயவுள்ள அந்த கீ செயினை எடுத்து அந்த காரை உருட்டி விளையாண்டுட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு ஏகப்பட்ட பேரை போட்டு தள்ளி இருக்கும். ஆனா அசால்ட்டா பாத்தீங்க அப்படின்னா அந்த காரை உருட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இந்த சீன் வேற லெவல்ல இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு பொண்ணு அந்த டீம்ல கொலை பண்றப்ப அது கொடூரமா இருக்கும் அந்த காட்சி. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த பொண்ணு உள்ள சொருகி வெளியில எடுத்த அதுக்கு அப்புறம் திருப்பி அது அசால்ட்டா அவனை லுக்கு விட்டு நின்றுகிட்டே இருக்கும்.
ஆனால் அதெல்லாம் மிரட்டி விட்டுருப்பாங்க அந்த சீன் தான். ஸோ மொத்தத்தில் இந்த படம் ஃபேமிலியோடு உட்காந்து தயவு செய்து பார்க்க முடியாது. இதையும் பலவீனமாக பார்க்காதீங்க, நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ அதனால இதுக்கெல்லாம் தயாராக இந்த ஸ்லாஷர் கில்லர் மூவியை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். மீண்டும் அடுத்த மூவி ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.